விஜய் சேதுபதி சார் முன்னாடியே என்ன தப்பு வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், அவர் என்ன கேட்கவா போறாரு, அவரும் கண்டுக்காம போக போறாருன்ற தைரியம் கண்டஸ்டன்ஸ் கிட்ட இருக்கு. அப்படியே நேற்று ஒரு சில இன்சிடென்ட்ஸை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி அவர் சொல்றதே அவர் கான்ட்ராக்ட், அவர் ஒன்று சொல்றாரு, அதை அவரே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்றது தான் வருத்தமா இருக்கு. அப்புறம் எதுக்கு சார் நீங்க அந்த பதில சொல்றீங்கன்றது தான் எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு, அதையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை பல பேருமே பார்ப்பீங்க, மறக்காம லைக்கை போட்டு பாருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ மொதல் விஷயம், நேற்று VJS எபிசோட்ல ஒரு கேள்வி கேட்டாங்களா, என்ன கேட்டாங்க மக்கள்? சார் நாங்கள் இந்த இது பிக் பாஸை பார்க்கும்போது லைவ் பார்க்கும்போது எங்களுக்கு கோவம் வரும், உங்களுக்கு கோவம் வருமா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், நாங்கள் கோவப்படுற இடத்துல நானும் எங்கள் டீமோ எங்கள் டேரக்டரும் இல்லை கிடையாது, அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள நல்ல ரீதியில எடுத்துட்டு போறது தான் எங்களோட வேலை அப்படின்றது சொன்னார். என்னது, புரிய வச்சு நல்ல ரீதியில நீங்க எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ண போறீங்க, அப்படித்தானே அவர் சொன்னாரு. அப்ப நான் கேட்கறேன் சார், நீங்க ஒரு ஃப்ரைடே நிகழ்வுகள் அப்படின்ற மாதிரி ஃப்ரைடே நிகழ்வுகள் போட்டீங்கல்ல, அதுல கமருதீன்ற மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து சுபிக்ஷான்ற பொண்ணுக்கு எதிராக போய் பேசும்போது நீ எங்கிருந்து டர்ட்டி கேம் விளாடுற, நீ எங்கிருந்து வந்திருக்க அப்படின்றத பத்தி தெரியுது, ஓ அங்கிருந்து வந்தாதான் இப்படி பண்றியா அப்படின்ற மாதிரி சொல்லி குறிப்பிட்ட அந்த பொண்ணு வந்த இடத்தையோ வளர்ந்த இடத்தையோ அசிங்கப்படுத்துகிறார். உங்கள் எபிசோடில் உங்கள் கண்கள் முன்னாடி ஒருத்தர் அந்த வீடியோ கிளிப்பை நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க ஃப்ரைடே நிகழ்வுகள்ல, அதுல சொல்றாரு நீ வந்த இடத்தோட பத்தி இப்பதான் தெரியுது, நீ இப்படியாப்பட்ட ஆளான்ற மாதிரி அந்த பொண்ணு வளர்ந்த இடத்தையும் அந்த சமுதாயத்தையும் அசிங்கப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க சார். அது உங்க கண்ணு முன்னாடி தானே கேக்குது. நீங்க எந்த விஷயத்தை கேட்கணுமோ அதை அட்ரஸ் பண்றது கிடையாது. ஆக்சுவலி மெயின் ப்ராப்ளம்ஸ்லாம் அட்ரஸ் பண்றது கிடையாது. எது டம்மி ப்ராப்ளமோ எது இதுவோ அதை மட்டும் அட்ரஸ் பண்ணிருந்தாரு. இதுல கமருதீனா நீ அந்த ரூல் புரியாம அவர் மற்றவங்களை இதுவானது இதெல்லாம் ஓகே, ஆனா இதை நீங்க அட்ரஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? இந்த ஒரு இதுவை பர்டிகுலர் அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அந்த பொண்ணை சொல்றாரு, அதை நீங்க கேட்டிருக்கணுமா இல்லையா? ஸோ அது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அவர் பண்ண இன்டென்ஷனை நீங்க வார்ன் பண்ணியே ஆகணும், கண்டிச்சே ஆகணும். இதுல அவர் பண்ண தப்பை புரிய வைக்கணும். எங்க சார் புரிய வச்சீங்க? நீங்களே கான்ட்ரடிக்ட் பண்றீங்களே சார், அது ஒரு தப்பு, பெரிய தப்பு அது. அந்த தப்பைய புரிய வைக்காம நீங்க அப்படியே பார்த்துட்டு போறீங்கன்னா இப்ப நீங்க என்ன ஓஸ்ட், என்ன சார் பண்றீங்க நீங்க சொல்லுங்க? சீரியஸ்லி நீங்க என்ன ஓஸ்ட், என்ன பண்றீங்க? ஒரு தப்பு. இதே கமல் சார் தௌலத்தா அப்படின்ற வார்த்தைக்கு சீசன் 7ல ஒரு பக்கம் வச்சு செஞ்சாரு, மணிச்சந்திராவையும் மற்றும் தினேஷையும் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டார் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அந்த அதை சொல்லும் போது அந்த ஏரியா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இங்க ஒருத்தர் பர்டிகுலரா அதை பத்தியே பேசியிருக்காரு, அதை பத்தி சொல்றாரு, உன் வளர்ந்த இடத்தையே காட்டுது அப்படின்னும் போது அது நீ எங்க ஒரு வார்த்தையாவது கேட்டீங்களா? அதை தட்டி கேட்டீங்களா? அது தட்டி கேட்கக்கூடிய விஷயம், அதை வார்ன் பண்ணக்கூடிய விஷயம், அது பெரிய விஷயம் மக்களே. அது பிக் பாஸ் கேம் இல்லை, அது வெளியவே இப்படி பேசினா அது ஒரு பெரிய விஷயம்.
அதை வந்து இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு. இது என்ன நியாயம்னு எனக்கு புரியல. அதையும் கேட்காம வேடிக்கை பார்க்குற ஹோஸ்ட் என்னத்த சொல்றது எனக்கு தெரில மக்களே. இது ஒரு பக்கம் நடக்குது, இது பெரிய விஷயம், இதையும் தண்டிக்கல. அதுக்கப்புறம் காரி துப்புற வீடியோ ஃபுட்டேஜ் பாத்தீங்களா இல்லையா? ப்ரோமோல போட்டிருக்காங்க காரி துப்புன ஃபுட்டேஜ். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல துப்புறாரு. இது எதையுமே நீங்க கேட்க மாட்டீங்கல்ல, அப்புறம் என்ன சார் நீங்க ஹோஸ்ட்டு? பண்ற தப்புகளை புரிய வைப்பேன், புரிய வைக்கணும், அதுதான் எங்க டீமோட வேலை, உங்களோட வேலைன்றாங்களே. அப்ப நீங்க என்ன புரிய வச்சிருக்கீங்க இது வரைக்கும்? நீங்க சொல்லி புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஃபாலோ பண்ணவங்க யாருன்றது சொல்லுங்க. 2 எபிசோட் பண்ணிருக்கீங்களா, 2 வாரம் பண்ணிருக்கீங்களா? நீங்க சொன்னதை அப்படியே எஃப்ஜே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துட்டானா, இல்ல கமருதீன் சொல்லி புரிஞ்சுட்டு நடந்துட்டானா? நீங்க புரிய வைக்கிறது, பாதையை மாற்றுறது, இது பண்றதுன்னு தான் நீங்க சொல்றீங்க. என்ன நீங்க அவ்வளவு அழகா புரிய வச்சிருக்கீங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இல்ல புரிஞ்சது இவன் தான் புரிஞ்சிருக்குப்பா அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ஸ் காட்டுங்க பார்க்கலாம். உங்களாலையும் காட்ட முடியாது, அவனும் புரிஞ்சிருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குதே தவிர்த்து புரிய வைப்பாங்களாமே, புரிய வைப்பாங்க. அவ்வளவு அழகா புரிய வச்சிருக்கீங்களே தெரியல. எப்படி அதை கண்டிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிக்கணும் சார். அதை கண்டிக்கிறத கண்டிக்காம விட்டுட்டு இப்படி சொன்னா புரிஞ்சுப்பாங்க, இப்படி தாளாட்டினா புரிஞ்சுப்பாங்கன்னு நீங்க தாளாட்டுங்க, அவங்க தலைமையில ஏறி உட்காந்துன்னு உங்களை ஆட்டுவாங்க. அப்படிதான் நடக்குதே தவிர்த்து இவர் எந்த ஒரு தப்பும் கண்ணு முன்னாடி நடக்கிறத கூட அட்ரஸ் பண்ண மாட்டார். நேத்துமே காண சொல்றாரு சார், அவன் வெட்டிடுவேன்னு சொல்றான், இது பண்றான், பிக் பாஸோட ப்ராப்பர்ட்டியை தூக்கி போட்டு உடைக்கிறான், இதெல்லாம் பண்றாரு. அது ஆஹா ஆஹா ஓ அப்படியா, சொல்பா சொல்பா அப்படின்னு காதுல கேட்டுட்டு இருக்கிறது என்னது இது? காதுல கேட்கறதுக்கா நீங்க வந்தீங்க? அதை பார்க்கும்போது இது தப்புன்னு தெரியுது, அதை நீங்க அங்க சொல்லணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது ரொம்ப தப்புன்ற மாதிரி சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கீங்க. கேட்டா வந்து பசங்கெல்லாம் வளர்ந்துருக்காங்க, அவங்கெல்லாம் 18 வயசுக்கு மேல ஆயிருச்சு, அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும், they should know this அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. புரிஞ்சும் புரியாமையும் இந்த வேற வார்த்தை வருது, புரிஞ்சும் இந்த மாதிரி இருக்காங்க. ஆனா அந்த புரிஞ்சிருந்தா அப்படியே செய்யணுன்றேன். அவங்க பண்றது தப்புன்னு யாராவது சொன்னாதான் சார் புரியும். அந்த தப்பையும் நீங்க சொல்ல மாட்டீங்க, அதை அட்ரஸும் பண்ண மாட்டீங்க. சிம்பிளிங்க, ஒரு தகுதியுமே ஒரு இந்த ஓஸ்டுக்கான ரெஸ்பெக்டும் ஓஸ்டுக்கான வேல்யூமே தெரியாத ஒரு நபராக தான் விஜய் சேதுபதி இருக்கிறார் அப்படின்றது. எவ்வளோ சென்சிட்டிவான வார்த்தைகள், சென்சிட்டிவான விஷயங்கள் அந்த வீட்டில் நடக்குது, அது பேசுறாங்க, அதை அட்ரஸ் பண்ணணும். மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க? நாங்கள் எதிர்பார்க்கறது எங்களுக்கு ஒரு சில ஆதங்கங்கள், எங்களுக்கு ஒரு சில வருத்தங்கள் இருக்கு, அதை நாங்கள் உங்ககிட்ட சொல்றோம், அதை நீங்க போய் கேட்கணும்னு நினைக்கிறோம். உங்க கண்ணு முன்னாடி நினைக்கிறதே நீங்க கேட்க முடியாதுன்றப்ப நாங்க சொல்றதை நீங்க கேட்கவா போறீங்க? அப்படியே கேட்டுதான் மறு வேலை தான் பார்க்க போறீங்களா சார்? கண்டிப்பா நீங்க மக்கள் எதிர்பார்க்கறதோ சரி, இது எதிர்பார்க்கறதோ சரி, எதையுமே கேட்க மாட்டீங்க அப்படின்றது தெரியுது. அந்த வீட்டுல என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, என்ன வேணாலும் நடந்துட்டு போ, அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி வராரு ஓஸ்ட்டு. அவன் என்ன பண்ணாலும் நான் கேட்க போறது இல்லை, நானும் அவனை கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவோடு தான் இருந்துட்டு இருக்காருன்னு நான் பாக்குறேன். வெரி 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 ஒஸ்ட்டு மக்களே, வெரி வெரி ஒஸ்ட்டு. அந்த பொண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வரும்போது நீங்களே இப்படிதான் ஒரு முத்திரை கொடுத்து ஒரு பிராண்ட் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அதை பார்க்குற நபர்கள். அந்த பொண்ணுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும், திரும்ப அந்த பொண்ணு கொடுக்குது, ஆனால் எவ்வளோ வலிச்சிருக்கும். அதை பத்தி ஒரு இடத்துல கூட யோசிக்கல, திங்க் பண்ணல. Very very worst.